அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் பருவம் ஒன்று மாதத்தேர்வு இரண்டிற்கான விடைகள் இப்போ இதில் பார்க்க போகிறோம். பொருந்தாத சொல்லை வட்டமிட்டு எழுதுங்கன்னா கம்மந்தட்டை, வாழைத்தட்டை, சோளத்தட்டை. அப்போ வாழைத்தட்டைங்கிறது தான் பொருந்தாது, இங்கே வாழைத்தட்டைன்னு எழுதணும். நெற்பயிறு, காராமணி பயிறு, சிறுபயிறு. காராமணி பயிறு, சிறுபயிறு ரெண்டு ஒன்று தான். நெற்பயிறு இங்கே எடுத்து எழுதணும். மாட்டாந்தோல், ஆட்டாந்தோல், புறவித்தோல். அப்போ புறவித்தோலுங்கிறது தான் வித்தியாசமானது, அதை இங்கே எடுத்து எழுதணும். வர்ணனை சொற்களை எடுத்து எழுதுங்கன்னா வெள்ளை வெள்ளையர் என்று அப்படின்னு இங்கே எடுத்து எழுதணும். பச்சை பசேல் என்று, சிலு சிலுவென்று, இந்த மூணு தான் வர்ணனை சொற்கள், அதை எடுத்து இங்கே எழுதணும். அடுத்தபடியாக சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. கல்லணை கட்ட முடிவெடுத்த அரசன் யாருன்னா கரிகாலன். கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். மழைக்காலத்தில் மக்கள் எதனால் அவதிப்பட்டார்கள்னா வெள்ளப்பெருக்கினால் அவதிப்பட்டார்கள். அதுக்கடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புகன்னா கல்லணை கட்ட பயன்படுத்தப்பட்ட பொருள் வந்து பாறை. கரிகாலனின் இயற்பெயர் வந்து வளவன். காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் ஏற்படும், மழை காலத்தில் பெருவெள்ளம் ஏற்படும். அடுத்து வந்து பொறுத்துக. நேற்று படித்தேன், ஏன்னா இந்த இறந்த காலம் படித்தேன். இன்று வரைகிறேன், நேற்று படித்தேன், இன்று வரைகிறேன், நாளை விளையாடுவேன். அப்போ அந்த காலம் தகுந்த மாதிரி நம்ம அந்த பொறுத்துகவை பொருத்தணும். அதற்கடுத்தபடியாக மறுபடியும் ஒரு பொறுத்துக வந்து கல்லணை. கல்லணை வந்து தஞ்சாவூர் இருக்குது. துணையாறுங்கிறது வந்து வெண்ணாறு. கரிகாலனுடைய இயற்பெயர் வந்து வளவன். அவருக்கு ஏன் கரிகாலன் வந்துச்சுன்னா இளமையில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்தின் காரணமாக கால் கருகி போனதுனால அவருக்கு கரிகாலன்னு பெயர் வந்தது. அதற்கடுத்தபடியாக சொற்களை பயன்படுத்தி வர்ணனை தொடரை எழுதுகன்னா மலைகள் பச்சை பசை என்று காட்சியளிக்கிறது, மலைகள் ஓங்கி உயர்ந்து காட்சியளிக்கிறது, எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். வயல்கள் பச்சை பசை என்று உள்ளது, காற்று சிலு சிலுவென்று வீசியது அப்படின்னு எழுதலாம். அடுத்து கால அடிப்படையில் வேறுபட்டை தேர்ந்தெடுத்ததுன்னா ஓடுவேன், சமைப்பேன் ரெண்டும் எதிர்காலம், எழுதுகிறேன் அப்படிங்கிறது தான் நிகழ்காலம். அடுத்ததான் ஓடினேங்கிறது இறந்த காலம், சாரி படித்தேங்கிறது இறந்த காலம், வரைந்தேங்கிறது இறந்த காலம், எழுதுவேங்கிறது எதிர்காலம். இது ரெண்டு இறந்த காலம், இது எதிர்காலம், அதனால் இது எழுதிடுறோம். படிக்கிறேன், குடிக்கிறேன் நிகழ்காலம், ஓடினேங்கிறது இறந்த காலம், அதனால் ஓடினேங்கிறது தான் இதில் வந்து வேறுபட்டது. அடுத்து சொற்களை இணைத்து தொடர் வரைகன யாழினி ஓவியம் வரைந்தாள், யாழினி பேருந்து நிலையம் சென்றாள், யாழினி நடனம் ஆடுகிறாள், ஆடினாள், ஆடுவாள், எப்படி வேணாலும் நம்ம தகுந்த மாதிரி எழுதிக்கலாம். காவிரியின் கிளையாறுகள் தான் கொள்ளிடம், பெண்ணாறு மற்றும் புதுஆறு. காவிரியின் துணையாறுங்கிறது பவானி, அமராவதி, நொய்யல், இந்த மூணு தமிழ்நாட்டிலிருந்து வர்றது. அதே மாதிரி கபினி, ஹேரங்கின்னு அங்கே கர்நாடகாவிலேருந்து நிறைய துணையாறுகள் இருக்கிறது. அப்போ இது வந்து கிளையாறு, கொள்ளிடம், பெண்ணாறு, புதுஆறு கிளையாறு, பவானி, அமராவதி, நொய்யல் வந்து துணையாறுகள்.
அடுத்தபடியாக பொறுத்துக. மாட்டாந்தோளுங்கிறது மாடு கட்டும் இடம், தேன் எடுப்பது வண்ணத்து பூச்சி, நாட்டுப்புற பாடல் வந்து முளைப்பாரி. அடுத்து தொடரில் அமைத்து எழுதுக. மகிழ்ச்சி, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மழைக்காலம், மழைக்காலத்தில் நிலத்தடி நீர் உயரும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சொந்தமான வாக்கியத்தை அமைத்து எழுதணும். அடுத்து இங்கே இருக்கிற சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்கணும். முகிலன் நேற்று ஆடினான். முகிலன் நேற்று எங்கே இருக்குது? ஆடினான் அப்படிங்கிறது இல்லை, சரிங்களா? அவன் நாளை விளையாடுவான். அது இன்று பறக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று வினை சொற்களும் வந்து இங்கே பறக்கிறது, ஆடுகிறான், விளையாடுகிறான் மூன்றுமே வந்து நிகழ்காலத்திலேயே கொடுத்துருக்குறாங்க. பறக்கிறதுங்கிற நிகழ்காலம், ஆடுகின்றான்ங்கிற நிகழ்காலம், விளையாடுகிறாள் அப்படிங்கிறது நிகழ்காலம். ஆனால் இங்கே மூ நேற்றுங்கிறது இந்த இறந்த காலம், நாளைங்கிறது எதிர்காலம், இன்றுங்கிறது தான் நிகழ்காலம். அதனால இது மூணுமே கண்டிப்பாக வந்து சரியாக வராது. ஏதோ ஒன்றை மட்டும் கரெக்டாக பறக்கிறது அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு மீதி இரண்டையும் நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். இப்போ ஏன்னா கண்டிப்பாக வந்து பறக்கிறது, ஆடுகிறான், விளையாடுறான் மூணும் நிகழ்காலமாக இருக்கிறதுனால இந்த வாக்கியங்களை நம்ம இந்த வார்த்தைகளை வைத்து அமைக்கவே முடியாது. நம்ம இதை மாற்றி சிறிது மாற்றி தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். அட்டவணையில் உள்ள சொற்களை கொண்டு நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நேரிணை சொற்கள், நேரிணை எதிரிணை இருக்குது. நேரிணை சொற்கள் எதுனா சீரும் சிறப்புமாக, பேரும் புகழும், ஓங்கி உயர்ந்த, செக்கச்சி வந்த ஒரே அர்த்தத்தை உடையது நேரிணை. எதிர் அர்த்தத்தை உடையதான் எதிரிணை. இப்போ இரவு பகல் எதிரிணை, மேடு பள்ளம் எதிரிணை, வெறுப்பு வெறுப்பு, சரிங்களா? இது எதிர்ச்சொல்கள் எதிர்ச்சொல் மாதிரி வர்றதுனால அது உயர்வு தாழ்வு, அதனால் எதிரிணை. இப்போ மற்றதெல்லாம் நேரிணை. கல்லணை பற்றி நீங்கள் அறிந்தவற்றை கூறுங்கன்னா மாணவர்கள் வந்து கல்லணை பற்றி தெரிந்தவற்றை அங்கே எழுத சொல்லலாம். அடுத்தாக இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே இருக்கிற கேள்விகளுக்கு பதில் எழுதணும். நாட்டுப்புற பாடல் வகை சேராதது எதுனா கதைப்பாடல். நாட்டுப்புற பாடலுக்கு கருப்பொருளாக இடம்பெறுபவை இவை அனைத்தும். நாட்டுப்புற பாடலின் கூறுகள் வந்து சங்ககால இலக்கியங்களில் காணப்படுகின்றன. குழந்தையை தூங்க வைக்க பாடப்படும் பாடல் பாடல் எதுனா பா தாலாட்டு பாடல். அடுத்து பொறுத்துக. ஆறாரோ ஆறு தாலாட்டு பாடல். பளிஞ்சடுகுடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு பாடல். ஐலசா ஐலசா அப்படிங்கிறது தொழில் பாடல். மண்ணை விட்டு போனாயோங்கிறது ஒப்பாரி பாடல். சிட்டு கலைப்பொருட்கள் செய்ய என்னவெல்லாம் பயன்படுத்தி இருப்பாள்னா அங்கே அவங்க செஞ்சு வச்சிருக்கிற இந்த பொருட்களை வச்சு அதில் என்னென்னவெல்லாம் பயன்படுத்தி இருப்பாங்கன்னு மாணவர்களுடைய சொந்த கற்பனைக்கே விட்டு விடலாம், சரிங்களா? மாணவர்களை எழுத சொல்லலாம். அதே மாதிரி தான் இங்கேயும் சிட்டு செய்த கூழாங்கல் கலைப்பொருள்களுக்கு பெயர் சூட்டுங்களேன். பெயர் வந்து வைக்கணும் ஒவ்வொரு படத்துக்கும்.
பெயர் வைக்க சொல்கிறாங்க. அதுவுமே வந்து அந்த குழந்தைகளினுடைய கற்பனைக்கே விட்டு அந்த பெயர்களை வந்து வைக்க சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிட்டு செய்த கலைப்பொருள்கள் ஒரு நாள் உயிர் வந்துருச்சு, ஊருக்குள்ளே வந்துருச்சுன்னா இதையெல்லாம் பார்க்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே என்ன நல்லா இருக்குது நம்ம ஊரில்? உயர்ந்த கட்டிடங்கள், கருமை நிற சாலைகள், விரையும் வாகனங்கள், சுற்றித் திரியும் குழந்தைகள், இப்படி இதுவுமே அவர்களுடைய குழந்தைகளுடைய சொந்த கற்பனைக்கை விட்டு அதை எழுத சொல்லலாம். அடுத்து ஒட்டகச்சிவிங்கி ஓவியாவிற்கு ஒரு கடிதம் எழுதுங்களேன். ஒட்டகச்சிவிங்கிக்கு ஒரு கடிதம் வந்து மாணவர்களை அவர்களின் கற்பனைக்கே விட்டு எழுத சொல்லலாம். நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்து அவர்கள் வந்து இதை பயன்படுத்தி இதை மா இது மாதிரி மாதிரியாக கொண்டு அவர்கள் விருப்பம் போல் எழுத சொல்லலாம். சரிங்களா? அந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.